அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாம். யாருமே தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவும் விசேஷ பலன் தரக்கூடிய அக்ஷய திருதி வெள்ளிக்கிழமையில வருதுங்க. ரொம்ப ரொம்பவும் சிறப்பானது. இந்த நாளில் பசுவிற்கு நீங்கள் இந்த ஒரு உணவை தானமாக கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வறுமைகள் அனைத்தும் நீங்கும், செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பசுவில் பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளும் தேவர்களும் நவ கிரகங்களும் அடங்கியுள்ளதாக நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பசுவோட ஒவ்வொரு உறுப்பிலுமே ஒவ்வொரு தெய்வ அம்சம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால தான் நம்ம பசுவை தெய்வமாக வணங்குறோம். இப்படி பசுவை நம்ம வணங்கும் போது எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அதனால் இத்தனை மகிமை மிகுந்த இந்த பசுவிற்கு நாளைக்கு அக்ஷய திதி அன்று இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக உணவாக கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணத்தட்டுப்பாடுகள் அனைத்தும் குறையும். பணக்கஷ்டம் என்பதே இருக்காது. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய துன்பத்திற்கு ஒரு முடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் பசுவிற்கு இந்த ஒரு உணவை கொடுப்பதின் மூலமாக நீங்கள் மனதில் நினைத்த விஷயம் நடக்கும், கேட்டது கிடைக்கும். நீங்கள் கேட்டதை அனைத்தையும் மகாலட்சுமி தாயார் தருவாங்க. அது மட்டும் கிடையாது, 16 செல்வங்களும் உங்கள் இல்லம் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த பதிவை யாருமே தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு காலையில் முடிஞ்சால் கொடுக்க பாருங்கள். சப்போஸ் நாளைக்கு காலையில் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் நாளைக்கு இரவுக்குள்ளே பசுமாட்டுக்கு உங்கள் கையால் இந்த உணவை கொடுத்துடுங்க. அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் என்ன அரிசி இருக்கோ, பச்சரிசி இருந்தாலும் சரி, புழுங்கல் அரிசி இருந்தாலும் சரி, சில பேர் வீட்டில் ரேஷன் அரிசி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் அந்த அரிசியும் தாராளமாக கொடுக்கலாம். உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம், 2 கிளாஸ் எடுத்துக்கலாம், இல்லை 1 கிலோ கூட எடுத்துக்கலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ற போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 2 கிளாஸ் கூட நீங்கள் அரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி இல்லை புழுங்கல் அரிசி, என்ன அரிசி இருக்கோ எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசியை 2-3 தடவை தண்ணியில் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதில் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரிசி எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்றது போல் 1 கிளாஸ் இல்லை 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிளாஸ் சீனி போட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதில் அரை கிளாஸ் சீனி போட்டுக்கோங்க. சின்னதாக ஒரே ஒரு வெள்ளை துண்டு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கோங்க. இது எல்லாம் வந்து அதாவது நீங்கள் அரிசியில் தண்ணி 1 டம்ளர் இல்லை 2 டம்ளர் ஊற்றி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதில் சீனி, ஒரு சின்னதாக ஒரு துண்டு வெல்லம், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அந்த அரிசியோடு அந்த தண்ணி எல்லாம் ஊறி போய் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு இதமாக இருக்கும். நாளைக்கு காலையில் இதை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்தால் இல்லை கொஞ்சம் தூரமாக போனாலுமே கொடுக்க முடிகிற சூழ்நிலையில் இருந்தால் கண்டிப்பாக இதை தானமாக கொடுங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிற பச்சரிசி, ஜீனி, நெய், வெல்லம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய அருள், சந்திர பகவானுடைய அருள், மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள், அதே போல் குபேரருடைய பரிபூரண அருள் கிடைக்கிறதுக்கு இந்த 4 பொருளையும் ஒன்றா சேர்த்து நாளைக்கு பசுமாட்டிற்கு நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான ஒரு வரத்தை இது பெற்றுத்தரும். ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படும், பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். அதனால் இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்கள் வசதிக்கு ஏற்ப கொஞ்சமாவது உங்கள் கையால் நான் சொன்ன பொருட்களை தானமாக கொடுங்க. வசதி இருந்தால் நிறையா கொடுங்க, வசதி இல்லாதவங்க ஒரு அரை கிளாஸ் அரிசியாவது வெல்லம் இந்த சீனியாவது கலந்து பசுமாட்டிற்கு உங்கள் கையால் ஒரு கையாவது கொடுத்துடுங்க, மறக்காமல் கொடுங்க. நாளைக்கு உங்களால் நகை வாங்க முடியாவிட்டாலும், வெள்ளி பொருட்கள் வாங்க முடியாவிட்டாலும், வேறு எந்த பொருளும் உங்களால் வாங்க முடியாவிட்டாலும் நாளைக்கு அக்ஷய திதி அன்று அந்த மகாலட்சுமி தாயார் உருவில் வரக்கூடிய பசுமாட்டிற்கு இந்த ஒரு தானத்தை நீங்கள் கொடுக்கும்போது வாழையடி வாழையாக உங்களுடைய குலம் தழைத்தோங்கும். நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், செல்வ நிலை உண்டாகும். அதனால் மறக்காமல் இதை யாருமே தவற விடாமல் கொடுத்துடுங்க, கொடுத்துடுங்க, கொடுத்துடுங்க. கண்டிப்பாக இந்த நாள் வந்து வர இன்னும் ஒரு வருடம் ஆகும். அதுவும் அடுத்த வார அக்ஷய திதி வெள்ளிக்கிழமை என்று வருமா என்று நமக்கு தெரியாது. இந்த ஒரு சிறப்பான நாளை தவற விட்டுடாதீங்க. அனைவராலையும் நான் சொன்ன பொருளை தானமாக கண்டிப்பாக கொடுக்க முடியும். நம்பிக்கையோடு கொடுங்க. காலையிலேருந்து இரவுக்குள்ளே எப்பொழுது வேண்டும் என்றாலும் கொஞ்சம் தேடி பிடிச்சாவது எங்கேயாவது போய் உங்கள் கையில் கொடுத்துட்டு வந்துடுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.